சோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பல சம்பவங்கள், குறிப்பா வந்து பவித்ராவோட நேரத்தை கணிக்கும் பிரெயினை பார்த்து நான் வியக்கிறேன். அந்த மாதிரி ஒரு நேரத்தை கணிச்சாங்க, அதை பத்தியும் பார்க்க போறோம். அடுத்து ஆண்கள் அணி, அதுக்கப்புறம் ஒற்றனை மாற்றுவதற்காக பிக் பாஸ் கிட்ட கோரிக்கை, இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் நியூஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க. கமெண்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா என்ன பண்ணிட்டாங்க, பவித்ராவும் ராணியும் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, பிக் பாஸ் கிட்ட ரெக்வஸ்ட் பண்றாங்க, எங்களுக்கு ஒற்றனை மாத்த வேணும் பிக் பாஸ், நீங்க அதுக்கு ஒரு அறிவுரை அனுப்புங்கள், ஏன்னா எங்களுடைய ஒற்றன் எங்களுக்காக செயல்படுவதாக எங்களுக்கு தெரியவில்லை, அவர் வந்து அவ அந்த நாட்டினருக்காக செயல்படுகிறார் அப்படின்ற மாதிரி தோன்றுகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. சோ எங்களுக்கு மாத்திக்கிட்டா எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் எங்களுக்கு வர மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ இத முதல்ல நீங்க ஒற்றனை செலக்ட் பண்றதுக்கு முன்னாடி டிசைட் பண்ணிருக்கணும். எல்லாத்தையும் நீங்க எல்லா தப்பையும் நீங்களே பண்ணிட்டு வாய்ப்பு கொடுங்க வாய்ப்பு கொடுங்கன்னா வருமா? புரியல. ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி தெள்ள தெளிவா யோசிச்சு முடிவு எடுக்கணும். அதை இல்ல எப்படி மாட்டாம பண்ணணும்ன்றது தெரிஞ்சிருக்கணும். எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டு இப்படி கேட்டிருந்தா என்ன நியாயம்ன்றது எனக்கு புரியல. ஓகே, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒற்றன், அதுக்கு மேல காமெடி பண்றவர் யாருன்னா ஒற்றன். அவர் வந்து ஒற்றன் வந்து கையங்களமா நேத்தே சிக்கிட்டாரு. இப்ப என்னடான்னா புது லவ் ட்ராக்ன்ற மாதிரி காலில் வந்து விஷால் கிட்ட ஒரு இதுவை சொல்லி ஏமாத்த முயற்சி பண்ணாரு, நடக்கல. இப்ப வந்து என்ன பண்ணிட்டாருன்னா சௌந்தர்யா கிட்ட போயிட்டு நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்றோம், அந்த மாதிரி ஒரு ட்ராக்கை போடுறோம், லவ் ட்ராக்லயே நம்ம டிராவல் ஆகுறோம், நான் இன்ஃபர்மேஷன் வந்து அப்பப்போ உங்ககிட்ட கன்வே பண்றேன், நீ போய் அங்க கன்வே பண்ணிட்டு உன் ராஜ்யத்துக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்ற மாதிரி இங்க சொல்லிட்டு இருக்காரு. ஒற்றன் நம்புறாரு, என்ன இன்னும் ஆண்கள் அணி கண்டுபிடிக்கவில்லை அப்படின்ற மாதிரி அந்த கான்பிடன்ட் இருக்குதே சார், வேற லெவல் சார் நீங்க. ஆனா சிவகுமார் சார் வேற மாதிரி நீங்க கையங்களமா சிக்கிட்டு நீங்க ஒரு பிளே பண்ற போறீங்க, அங்கதான் நீங்க நிக்கிறீங்க அப்படின்றது எனக்கு தோணுச்சு. இது ஒரு பக்கம். இதுக்கு நடுவுல அந்த தர்ஷிகா மற்றும் விஷாலோட கிரிஞ்சு கண்டென்ட் வேற, அதை விட்டுருங்க, அதை அவாய்ட் பண்ணிட்டு போயிடலாம், அதை நெக்லெக்ட் பண்றோம். அடுத்து ரெண்டு ராஜாவோட என்ட்ரி வந்து உட்கார்ந்த உடனே பாத்தீங்கன்னா பயங்கரமான பாட்டு பண்ணாருங்க ஜெஃப்ரி. கோலு ஐ மீன் செங்கோலு வாலு அப்படிங்கிற மாதிரி போட்டு கலாச்சி தள்ளிட்டாரு. போட்டு அந்த பாட்டே வந்து அந்த பாட்டு பாடினா நமக்கு இம்ப்ரெசிவா இருக்கணும், என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கும். அந்த பாட்டு ஜெஃப்ரியோட பாட்டுல என்ஜாய் பண்ற மாதிரி இருந்தது, கலாயும் இருந்தது, சாச்சனாவை போட்டு பொழந்து விட்டார் அப்படின்றதுதான் பாயிண்ட். இதுக்கு பதிலா பெண்கள் வந்து ராஜ ராணிக்கு ஒரு பாட்டு பண்ணாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஐட்டம் சாங்கை வந்து மாடுலேஷன் பண்ணி பாடிட்டாங்க. அதுவே வந்து ஒரு மாதிரி அப்செட் ஆயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சாச்சனா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராஜா அந்த நாட்டுல இங்க செங்கோல் செங்கோல் இருந்துமே அங்க என்ன பயன், ராஜாவே இல்லையே அப்படின்ற மாதிரி அங்க ராஜாவை போட்டு இவங்க திரும்ப கலை. சோ ஃபர்ஸ்ட் ராணியை கலாய்ச்சாங்க, ஆப்போசிட்ல ராணி இது ராஜாவை கலாய்ச்சாங்கன்ற மாதிரி மாத்தி மாத்தி நிகழ்வுகள். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, பாய்ஸ் டீம் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, நேரத்தை கணிக்கலான்ற மாதிரி கரெக்டா வந்து ஒரு மணி இருபது நிமிடங்கள் ஒன்னு இருபது பிஎம் அந்த டைம்ல போயிட்டு பாய்ஸ் டீம் வந்து அந்த இதெல்லாம் வச்சு இதெல்லாம் செக் பண்ணி ஒரு ஆல்மோஸ்ட் அவங்க ஒண்ணு பத்து அந்த ரேஞ்சில, நமக்கு லைவ் டெலிகாஸ்ட் ஆன ரேஞ்சில அந்த டைம்ல போயிட்டு அவங்க டைமை கணிச்சு அந்த கொடை கடையெல்லாம் குச்சி குச்சிலாம் வச்சு கரெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட கரெக்டா ஒண்ணு இருபது கணிச்சிருப்பாங்கன்னே வச்சுக்கலாமே. கரெக்டா கேமரா கிட்ட போய் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்ப என்ன பண்றாங்க, இதை பார்த்துட்டாங்க, தர்ஷிகா பார்த்தாச்சு, ஜாக்லின் பார்த்தாச்சு, உள்ள வந்து கன்வே பண்றாங்க. பெட்ரூம்ல வந்து ராணி கிட்டயும் ராஜமாதா கிட்டயும் கன்வே பண்றாங்க. ஏ ஜாக்லின் அது பிளேவா என்னன்னு தெரியல. ஜாக்லின் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கேமராமேன் எல்லாம் போய் பேசுறாங்க, இதெல்லாம் பண்றாங்க, நீங்க டைம் கணிச்ச மாதிரி நீங்க ஸ்டோர் ரூம் கேமரா கிட்ட போய் ஒரு விஷயத்த பண்ணுங்க, ஒரு இதுவை கிரியேட் பண்ணுங்க, அவங்க என்ன ரியாக்ட் பண்றாங்கன்னு பாக்கலான்ற மாதிரி வந்து ஜாக்லின் சொல்றாங்க. சோ அந்த டைம்ல ஜாக்லின் சொன்ன டைம்லயே இவங்க போய் கணிச்சிருந்தா ஆல்மோஸ்ட் மேட்ச் பண்ணிருக்கலாம். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அது கேட்கல, அது பொருட்படுத்தாம விட்டாங்க. நீங்க வந்து பேசாதீங்க, எங்களுக்கு தெரியும் பவித்ரா, எங்களுக்கு தெரியும், நீங்க கிளம்புங்க கிளம்புங்கன்ற மாதிரி கிளம்புங்கன்னு அனுப்பிச்சு விட்டாங்க. தர்ஷிகாவும் வந்து சொல்றாங்க, இல்ல வெளியே வந்து டைம்லாம் டிஸ்கஸ் பண்றதானுங்க, டைம்லாம் டிஸ்கஸ் பண்ணி அவனுக்கு கேமரா கிட்ட போய் சொல்லிட்டாங்க, இதெல்லாம் பண்ணிட்டாங்க, நீங்க போய் டைமை ப்ரிடிக்ட் பண்ணி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி தர்ஷிகாவும் வந்து சொல்றாங்க. தர்ஷிகா வந்து சொன்னதுக்கு அப்புறம் அவங்க நம்மள ட்விஸ்ட் பண்ண வர்றாங்க, ட்விஸ்ட் பண்ண பாக்குறாங்க, மாத்த ட்ரை பண்றாங்க, நம்மள கன்ஃபியூஸ் பண்ண ட்ரை பண்றாங்கன்ற மாதிரி இவங்களே எல்லாத்தையும் மைண்ட்ல போட்டு குழப்பிக்கிட்டு இப்படி ஒரு சம்பவத்தை பவித்ராவும் ராணியை டிசைட் பண்றாங்க. வெளியே ராஜாங்கம் தொடங்கினதுக்கு அப்புறம் கூட பொதுமக்கள் கிட்ட பேச்சுவார்த்தை நடக்கல, அப்ப வந்து பயங்கரமா கலாய் கலாச்சிட்டாங்க ராணியை வந்து இந்த பொதுமக்கள். சோ அந்த ராஜாங்கத்தோட பொதுமக்கள் கலாய்ச்சி பயங்கரமான செக்மெண்ட் செஞ்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் வர்ஷினி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க போயிட்டு மயக்கம் போட்டு உருளதாவே ஒரு கேரக்டரா வச்சிருக்காங்க. மயக்கம் போடுவதே ஒரு கேரக்டர் செக்மெண்டா வச்சு அவங்க ஒரு செயல்முறைப்படுத்திட்டு இருக்காங்க. இதற்கு நடுவுல யாரோ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க, பவித்ரா டைம் ஆயிருக்கும் போய் சொல்லுங்க பவித்ரா அப்படின்னும் போது, இல்லைங்க எனக்கு தெரிஞ்சு இன்னும் டைம் ஆகல, பன்னெண்டு மணி ஆகட்டும், ஃபர்ஸ்ட் பன்னெண்டு மணி ஆனதுக்கு அப்புறம் நான் போய் கேமரா கிட்ட சொல்றேன் ஓகே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு மணிக்கு போயிட்டு ஒரு சம்பவம் பண்ணுவோம் பாய்ஸ் டீமுக்கு அப்படின்னு பிளான் பண்றாங்க. இவங்க பண்ற சம்பவம் இவங்க என்னன்னா டைம் இவங்க அக்யூரேட்டா கணிக்கிறாங்கன்னு வெளியே போயிட்டு வெயில பார்க்கல. வெளியே போயிட்டு வெயில் பார்த்தா பன்னெண்டு மணிக்கு சென்டரா இருக்கும், அதை தாண்டிச்சுன்னா நம்ம நெகல் வந்து இந்த இந்த கார்னர்ல போகும். சோ அந்த நெகல் வந்து சைடா வரும், அந்த நிழலை வச்சு கண்டுபிடிக்கலாம். மேடம் வெளியுமே போகாம உள்ள உட்காந்துட்டு எனக்கு தெரியும் எல்லாம் எல்லாம் தெரியும் அப்படின்னா மாதிரி எனக்கு தெரிஞ்சு அவங்க வீட்லயே உட்காந்துட்டு இருப்பாங்க, அதிக டைம் வீட்டுக்குள்ளேயே ஸ்பெண்ட் பண்ணிருப்பாங்க போல இருக்கு. சோ வெயில பார்த்து கணிக்கிறது கூட தெரியாம நான் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்ட்டு கடைசியில பவித்ரா அவங்க டைமை கணிக்கும் போது மூணு மணி ஆகுது. மூணு மணிக்கு இவங்க போய் ஒரு மணிக்கு சொல்ல போறாங்க. அதுங்காட்டி பாய்ஸ் டீம் வந்து மூணு மணி சொல்லிடுவாங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க, இவங்க ஆறு மணிக்கு போயிட்டு மூணு மணின்னுவாங்க, பாய்ஸ் டீம் வந்து ஆறு மணியில போறாங்க. ஒன்பது மணிக்கு பாய்ஸ் டீம் போய் பண்ணுவாங்க, அப்பதான் ஒன்பது மணிக்கு ஆறுன்னுவாங்க, நைட்டு பன்னெண்டு மணிக்கு மூணு இது ஒன்பது மணின்னு சொல்லி முடிப்பாங்கன்ற பவித்ரா. சோ போற போக்கு பார்த்தா அதான் காமெடி பண்ணிக்கிட்டு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பண்ணிருக்காங்க. சோ இதுல பேசிக்கலி என்ன தெரியுமா ஃபால்ட் பெண்கள் டீம்ல, இது வந்து டைம் கணிக்கிறது பவித்ரா மட்டும் கணிக்க கூடாது, ஒட்டுமொத்த டீமா சேர்ந்து கணிச்சு முடிவு எடுக்கணும். எல்லாரும் வந்து சொல்றாங்க பவித்ரா இல்ல எனக்கு தெரியும் நான் சொல்லிக்கிறேன் நான் சொல்லிக்கிறேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு, சோ அவங்களாலே இந்த மூணாவது படிக்கட்டு ஆண்கள் அணி ஏறி இந்த டாஸ்கை வெற்றி பெற போறாங்க. பவித்ரா பன்னெண்டரை மணி வந்து சொல்றதாங்காட்டியும் ஆப் அடிச்சு போயிரும். ஆனா ஆண்கள் அணி அதுல கோஆபரேஷனோட பண்ணாங்க, இதுல கோஆபரேஷனே இல்லை அப்படின்றதுதான் பேசிக் பாயிண்டா எனக்கு தெரியுது. இது ஒரு பக்கம் நடந்து கொண்டு இருக்கிறது. ஓகே, அடுத்தது என்ன பண்றாங்க, சோ தண்ணி பிடிக்கிறதுக்காக அந்த சைட்ல இருந்து ஆட்கள் கேட்கறாங்க, தண்ணி எனக்கு வேணும் பர்மிஷன் கொடுங்கன்ற மாதிரி கேட்கறாங்க. சோ இதுக்கு முன்னாடி தான் மஞ்சரி என்ன கேட்பாங்க, இந்த டாஸ்க்ல தண்ணிக்கு பர்மிஷன் கோட்டை தாண்டறதுக்கு அனுமதி மட்டுமே கேட்கணும், வேற எதுவுமே பண்ணக்கூடாதுன்றதுக்காக மஞ்சரி சொல்லுவாங்க. அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, ராணி கிட்ட போய் முறைகேடு யார் வச்சதுன்னா ஜாக்லின் வச்சிருப்பாங்க. தண்ணிக்கு ஒரு நிபுணரை நீங்க வைக்க வேண்டும், தண்ணி நம்மளுடைய சொத்து, அதெல்லாம் இது பண்ணக்கூடாதுன்னு ஜாக்லின் பேசிட்டதுக்கு அப்புறம் ராணி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கு வந்து ரூல்ஸை போடுங்க, நாங்க சொல்ற வேலையை செய்து விட்டு தான் போக வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ரூலை போட்டுருவாங்க ராணி.
ராணி ரூல் போட்டோம்னா வந்து இங்க கன்வே பண்ணும்போது தண்ணிக்கு எங்கள் உள்ள அனுப்பும் போது எங்களுக்கு நீங்க இந்த கோட்டை தாண்ட வேண்டுமானால் எங்களின் சொத்தை நீங்க அனுபவிக்க வேண்டும் என்றால் சிறிய வேலை செய்து விட்டு போக வேண்டும் அப்படின்ற ஒரு டாஸ்கை சொல்லும் போது என்னங்க நீங்க மாத்தி பேசுறீங்க, நேத்து ஒரு விஷயத்த பேசுறீங்க, இன்னைக்கு அப்படியே இன்னைக்கு காலைல ஒண்ணு பேசுறீங்க, இப்ப மாத்தி மாத்தி பேசுறீங்களே, என்னதான் மஞ்சரி என்னதான் பண்றீங்க, இது இதுல சரிப்பட்டு வர்ற, நீங்க திரும்ப போயிட்டு ராணியை கேட்டு வாங்கன்றாங்க. அவங்க திரும்பவும் போயிட்டு ராணியை கேட்டு வந்து அந்த ரூல்ஸ் இப்படிதாங்க ராணி போட்டிருக்காங்க ரூலை, அதை தான் பயன்படுத்த முடியும், என்னால இங்க வேற எதுவுமே பண்ண முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. சோ அருணுக்கு ஜாக்லின் வந்து டாஸ்க் கொடுத்துட்டாங்க. அதையும் மீறி அருண் என்ன போயிட்டார், போயிட்டு ஒரு பாத்திரத்தை கழுவிட்டு தண்ணி பிடிங்க. இது வந்து ஹவுஸ் ரூல்ஸ். இந்த டாஸ்க் ஆரம்பிக்கும் போது ஹவுஸ் ரூல்ஸே வராதுன்றதான் பேசிக் பாயிண்ட். இது எதுக்கு இவ்வளவு போட்டு கண்ட்லி கிளம்சி பண்ணி குழப்பிக்கிட்டு ஏன் பண்றாங்கன்னு தெரியல. இது பேசிக்கா புரிஞ்சுக்கணும் பெண்கள் அணி. இது ஒண்ணு. ரெண்டாவது, சமையல் டாஸ்க் பண்ணும்போது சமையல்காரரும் டாஸ்க் பண்ணிட்டு போனோம் போது விஜய் விஷால் டிபேட் பண்றாரு, அதெல்லாம் பண்ண முடியாது, எப்படி பண்ணிட்டு போனோம், நேத்து ஒண்ணு பேசுறீங்க, இன்னைக்கு ஒண்ணு பேசுறீங்க, மாத்தி மாத்தி பேசுறீங்க அப்படின்னும் போது காலைல கூட அப்படித்தானே சொன்னீங்கன்னும் போது உடனே சொல்றாரு நீங்க கேப்டனா முடிவெடுங்கன்ற மாதிரி ராயன் சொல்றாரு. கேப்டனால முடிவெடுக்க முடியாதுங்க, ராணி இது நேத்து விளையாட்டில் நடந்தது, இன்னைக்கும் விளையாட்டில் நடந்தது, ராணியோட ரூல் படிதான் நடக்கும், ராணி என்ன சொல்றாங்க அதுதான் ஃபாலோ பண்ண முடியுமே தவிர்த்து அதை மீறி என்னால ஒரு டிசிஷன் எடுக்க முடியாதுன்றதை சொல்றாங்க. சோ இதுல என்னன்னா கம்ப்ளீட்டா பயஸ்டா இருக்காங்க கேப்டன் அப்படின்றதுதான். ஏன்னா முன்னுக்கு பெண் முரணாவே இருக்கிறாங்க. அவங்க கேப்டனா இருக்கும்போது இதுதான் பிரச்சனை. ஒரு சொல்யூஷன்னா கரெக்டான சொல்யூஷன் கொடுக்கணும், நீங்களே மாத்தி மாத்தி பேசக்கூடாது. பல இடங்களில் முன்னுக்கு பெண் முரணாக ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி, பத்து மணி நேரம் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அவங்க மாத்தி பேசுறதே இடிக்குது அப்படின்றதான் பேசிக் பாயிண்ட். சோ கொஞ்சமாவது யோசிச்சு முடிவு எடுக்கலாம். பட் இன்னொரு பக்கம் ராணியோட முடிவை மீற முடியாதுன்ற மாதிரி இவங்க நின்னுட்டு இருக்காங்க. யார் பண்றதுக்கு சரியாவதோ இல்லையோ, மஞ்சரி பண்றது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆக போகுதுன்றது தான் எனக்கு தோணுது. மக்களே, உங்களோட கருத்தை கமெண்ட்ல பண்ணுங்க. Bye guys.